இங்கே வந்து சூரிய வெளிச்சம் ஒரு நாளில் எட்டு மணித்தியாலத்து தான் இருக்குமா. ஒரு விசித்திரமான அல்லது இலங்கையில் இப்படி ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசப்படுது. இது உண்மையா? இது இப்படி இடம் இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியோட இந்த இடத்த நாங்கள் தேடி போகிறோம். මඩකුම්බර අපි පල්ලෙහාට යන්න ඕනේ. විලේජ් එකට යන්න ඕනේ.
தாராளமாக போகலாம். இது ஒடுக்கமான பாதை, ஆனால் வாகனம் போகும்.
இந்த கிராமத்தில் சூரிய வெளிச்சம் மிக குறைவாக படும் அல்லது சூரிய வெளிச்சம் இருக்கிற நேரம் குறைவு அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா?
அது கிட்டத்தட்ட உண்மை நான் நினைக்கிறேன். என்னன்னு சொன்னா இந்த கிராமம் இருக்கிற அமைப்பு அப்படி சூரிய பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிராமத்தை நாங்கள் அந்த மாதிரி தான் சொல்லுவோம். அது மட்டும் இல்ல, பல நேரங்கள்ல இங்க மழை பெய்யும். இங்க சிங்கள மக்கள் தான் நூறு வீதம் வாழ்றாங்க.
புடி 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 அடி அடி. ஏய், அந்த சின்ன ஒரு இது இவ்வளோ கடிச்சிருக்கா? இந்த மாதிரியான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தலவாக்கல்ல இருந்து இப்படியே வட்டக்கொடை வட்டக்கொடை பக்கத்தில் அந்த கிராமம் இருக்குது, அந்த எஸ்டேட் இருக்குது. வாங்க, தெரியாது, இங்கே இருக்க மக்கள்கிட்ட கேட்டு போகலாம். மடக்கும்புற கிராமம் தான் இது. பதினாறு கிலோமீட்டர் காட்டுது சரியா. இந்த நேரத்தில் எவ்வளோ வளைவான பாதைகள் பாருங்கள், எவ்வளோ வளைவு வளை வளைஞ்ச வளைஞ்ச பாதைன்னு. அதோட மழை, இந்த மலையக பிரதேசத்தில் மழை அப்படின்னு சொன்னாலே பாதைகளில் கொஞ்சம் மிக அவதானமாக, சாதாரணமாகவே அவதானமாக தான் போகணும், இன்னும் அவதானமாக போகணும் இந்த மழை காலத்தில்.
மடக்குமுறைனா இதுதான் மடக்குமுறை.
ஓகே,
மடக்குமுறைனாக்கும் இப்படிதான் பனிய நாடும் இருக்கு.
ஆ
அப்படின்னா இதுல இருந்து பனியை போடுவீங்க, அதுவும் பனியாக தான் போகும் நாடு.
அதான் பள்ள பள்ளத்துக்கு தான் போகணும்.
பள்ளத்துல தான் வீடு.
அப்படின்னா நீங்கள் சொல்கிறது வந்து அங்கே தான், அது சிங்கள கிராமம்.
சிங்கள
ஓகே
சிங்கள.
இப்படியே போனீங்கன்னா பனியை போய்கிட்டே இருக்கப்ப மெயின்லேயே போய்கிட்டு இருக்கப்ப ஒரு ஜங்ஷன் நம்பிடும்.
ஓகே ஓகே, சரி
ஆ
பெரிய போர்டு ஒன்று போ வெள்ளை போர்டு ஒன்று போட்டிருக்கு
சரி.
ஆ.
மடக்குமுறை.
கீழே போகுது சிங்கள, அது க- கமைக்கு போகுது.
பனியை போடும்
அது ஃபுல்லாக தமிழாக்கள் யாருமே இல்லையா?
இல்லை இல்லை.
சிங்கள ஏரியா.
ம்.
சிங்கள மக்கள் தான் இருக்காங்க. ஓகே ஓகேண்ணா, thanks. நாங்கள் இப்போ தேடுற அந்த கிராமம் வந்து அடியில் இருக்குது. இப்போ நாம் வந்து உயரத்தில் இருக்கோம், ஆழத்தில் இருக்க கிராமம் தான் அது. அப்படி இருக்கிறதால தான் அந்த மாதிரி ஒரு சூழல் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து அந்த மடக்கும்பர கிராமத்துக்குள்ளே போகிறோம். இது இங்கே வந்து சிங்கள மக்கள் தான் அதிகமாக வாழ்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம அங்கே போய் பார்ப்போம். இதுதான் இடம்னு நினைக்கிறேன். உள்ளே போய் பார்ப்போம். ஒரு அண்ணன் வராரு, அவர்கிட்டையும் கேட்போம். சரியான பள்ளமான ஒரு பாதை தான் இது. මඩක්කුම්බර ඒක ගොඩක් දුර යන්න ඕනේ.
කොහටද?
මඩක්කුම්බර අපි පල්ලෙහාට යන්න ඕනේ. විලේජ් එකට යන්න ඕනේ.
ආ මෙහෙ මෙහෙම යන්න ඕන. මේ පා මේ පාරේ යන්න.
මේ පාර වාහන යන්න පුළුවන්ද?
පුළුවන් පුළුවන් පුළුවන්.
පුළුවන්. இந்த பிரதேசத்தில் சாதாரணமாக மற்ற இடங்களில் இருக்கிறத விட சூரிய வெளிச்சம் அல்லது சூரிய வெளிச்சம் இருக்கிற நேரம் வந்து பகல் நேரம் குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா?
එළිය මදි කියන්නේ සාමාන්‍යයෙන් මෙහෙට ගොඩක් කාලේ වහිනවනේ.
இங்கே அதிகமான நாட்கள் மழை பெய்யும்.
එහෙමයි සාමාන්‍යයෙන්
அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல சூரிய வெளிச்சம் கொஞ்சம் குறைவாக தான் படும்.
ඉර පංචංගම කියලා කියනවා.
அதுக்கு இர பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க.
පායනවා හරි ඉර පංචංගම කියලා කියනවා නිකන්.
ஓ ஓ
ඔය සාමාන්‍යයෙන් ඉර පායනවා අඩුයි ටිකක් ගොඩක් අඩුයි.
පෙර පෙර පායනේ අඩු.
ඔව්.
இந்த கிராமத்தை சுற்றி மேல் பகுதியில் மிக பிரம்மாண்டமான உயரமான மலை இருக்கு.
කොහෙ යන්නේ? අපි අතන දකුණේ උඩ මේක පල්ලෙහා ගාම.
சூரியன் உதிக்கிற கிழக்கு பக்கம். இதனால சூரியன் என்னதான் நேரத்தோட வெளிச்சம் மற்ற பிரதேசத்துக்கு வந்தாலும் எங்களுடைய கிராமத்துக்கு சூரிய வெளிச்சம் வாரத்துக்கு கொஞ்சம் தாமதமாக தான் வரும்.
මහවැලි ගම ගම.
මහවලි ගම. ඕකේ. ඒ කන්ද.
ඊට පස්සේ විජේබාහු කන්ද, රාවණාගොඩ, මෑතකම මල්දෙනි ඒ ටික ඒරියා එක යන්නේ.
ඕකේ ඕකේ ඕකේ. ඒ ඒ ටික ඒරියාව එකේ.
ඔව්.
ඒක ගොඩක් දුර යන්න ඕනේ අතුල.
ඔව් මඩකුඹුරට යන්න ඕන. මේ මඩකුඹුර ගම පල්ලෙහා ඊට පස්සේ පන්සල තියෙනවා.
ආ ඕකේ. ආ පන්සල තියෙනවා. ඕකේ ඕකේ ඕකේ.
ඔව්.
හරි හරි. Thank you.
වෙල්යායක් එහෙම තියෙනවා හොඳට.
ආ මොනවද කරන්නේ?
මම මේෂින් වැඩ කරන්නේ.
ආ ඕකේ.
මේෂින් වැඩ කරන ගමන් ඔය.
හරි හරි. අපි යන්න එහෙනම්.
හොඳයි.
Thank you thank you. பாதை வந்து பெரிய அளவான பாதையில் முதல் சொன்ன மாதிரி மெல்லிய பாதை, சரியான ஒடுக்கமான பாதை. அங்கேருந்து ஒரு ஆட்டோ வந்தால் கூட எங்களுடைய வாகனத்தை தாண்டி போகிறது அப்படின்றது அவ்வளோ இலகு இல்லை. இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து தான் திரும்பி போகணும். பாருங்கள், இவ்வளோ பெரிய மலைன்னு பாருங்கள், நல்லா இருக்கு, வடிவாக இருக்குது. அப்படியே பாருங்கள், அவ்வளவு நாங்கள் அந்த வீதியிலிருந்து, நாங்கள் பிரதான வீதியிலிருந்து இதுக்குள்ளே வரத்துக்கு வந்த வீதியிலிருந்து அப்படியே இறங் இறங்கு முகமாகவே இருக்குது. இந்த மாதிரி வீதிகள் அப்படியே பள்ளமாகவே இருக்குது. இப்படி பார்த்தா வீடுகளும் வந்து இதுக்குள்ளே அப்படி அந்தளவு பள்ளத்தெலாம் இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு இடமா பள்ளத்தெலாம் இருக்குது. நாங்கள் வந்த ரோடு வந்து அந்த அந்த மேலே மலைக்கு பக்கத்தால் வந்து தான் அந்த ரோடால் தான் இந்த பக்கத்தால் இறங்கி இப்படி வந்திருக்கோம். பாருங்கள், எவ்வளோ உயரத்தில் அவ்வளோ மலை, பெரிய அளவான ஒரு மலை ஒன்று மறைச்சிருக்கு. அவ்வளோ பள்ளத்தில் இருக்குது இந்த கிராமம். பா பார்க்குறதுக்கு எவ்வளோ வடிவாக இருக்குது பாருங்கள். ஓ, இப்படியும் ஒரு அழகான கிராமமும் இப்படியும் வடிவான இடங்கள் இலங்கையில் இருக்கா? டேங்க அப்பா. வீடுக்கு போகிறோம்னா கூட இறங்கி தான் போகணும். இந்த மாதிரி படிகள் வச்சுருக்காங்க எல்லா வீடுகளுக்கும். அப்படியே இறங்கி இறங்கி அடுத்த வீடு, அதுக்கு அடுத்து அடுத்து அப்படி இறங்கி கொண்டே போகுது. வீதி ஓரங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எங்கேயோ ஒரு பூந்தோட்டத்துக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. இப்படி இது மட்டும் இல்லை, இங் இந்த பக்கம் அந்த பக்கம்னு சொல்லி அழகான பூமரங்கள் வச்சுருக்காங்க. மழை நேரம் வேற, இந்த பச்சை பசேலுன்ற இந்த மரங்கள் அப்படி இருக்குது தெரியுமா பார்க்குறதுக்கு. வீடியோவுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, நேரில் பார்க்கும்போது வேற மாதிரி இருக்குது. அங்கிருந்து தண்ணி வடிஞ்சு கொண்டு வருது. தபால் கந்தோர் போஸ்ட் ஆஃபீஸ். சும்மா கேட்போம். Hello.
එකට කලින් වැටෙනවා.
Okay okay okay
චුට්ටක් පරක්කු වෙලා වගේ තමයි ඒක.
okay okay. මම පොඩ්ඩක් ගිහලා එන්න. Thank thank you thank thank.
இந்த தபால் நிலையத்தில் இருக்கவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் அதே தான் நாங்கள் முதல்ல சொன்ன அந்த ஐயா சொன்ன அதே காரணத்தை தான் சொல்கிறாங்க. ஆனால் யாருமே மறுக்கலை. இப்போ நாம் மற்ற பிரதேசங்களுக்கும் இதுக்கும் ஒரே மாதிரி தான் வெளிச்சம் வருது, வித்தியாசம் ஒன்றும் இல்லை அப்படின்றத அவங்க மறுக்கலை. ஆனால் குறைவாகத்தான் இருக்கும். அதை நாங்கள் உணர்ந்திருக்கோம், உணர்றோம். நிறைய பேர் இதை பற்றி எங்கள்கிட்ட கேட்பாங்க. இது காரணமே அந்த பிரம்மாண்ட மலை தான், வேறு எதுவும் இயற்கை மாற்றம் ஒன்றும் இல்லை அப்படின்றத அவங்க சொன்னாங்க. சரி, இப்படியே நாங்கள் அந்த கிராமத்துக்குள்ளே இன்னும் போகலாம். இன்னும் அப்படியே பள்ளம் மாதிரி இறங்கி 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 ஒரு பெரிய ஒரு கிணத்துக்குள்ளே போகிற மாதிரி போய் கொண்டிருக்கோம். பார்ப்போம் எங்கே வரைக்கும் போகுது, வேறு என்ன விஷயங்கள்லாம் இதுக்குள்ளே இருக்குது அப்படின்றத அப்படி தொடர்ந்து பார்ப்போம் வாங்க.
පාරවල් තමයි මේ වගේ වාහන වැඩ කරේ නෑනේ.
නෑ මේ මේකේ වාහනේ මේ බස් එක එනවා, බස් බස් එනවා, ඩෙයිලි එනවා.
බස් යනවා. ඔව් ඔව්. ඔව්.
කොහේන இந்த மடக்கும்பர கிராமத்துக்கு எல்லா நகரங்களிலிருந்தும் குறிப்பாக பூண்டுலோயா, டன்சின், நுவரேலியா, ஹட்டன் ஆகிய பிரதேசங்களை மையப்படுத்தி பேருந்துகள், அரசு பேருந்துகள் இங்கே ஒவ்வொரு நாளும் சேவையில் இருக்கு.
මෙහෙන් යනවා.
இந்த கிராமம் மற்ற கிராமங்கள்லேருந்து வித்தியாசம் தான். நீங்கள் கேட்குற கேள்விக்கு என்னால் என்ன பதில் சொல்ல முடியும்னு சொன்னால் அந்த பிரம்மாண்ட மலை தான் இதுக்கு பிரதானமான காரணம். கடந்த காலங்களில் மக்கள் இங்கிருந்து நகரங்களுக்கு அல்லது இந்த மேல் பகுதியில் உள்ள பாதைகளுக்கு நடந்து தான் போவாங்க. இதில் ஒரு படி இருக்கிறது, எழுநூறு படிகள் இருக்கு இதுல. இந்த எழுநூறு படிகள் மூலமாக தான் மக்கள் ஏறி மேலே போவாங்க. வாங்க, அவர் சொன்ன அந்த படியை வந்து காட்டுறேன். இது பஸ் எல்லாம் இல்லாத காலத்தில் இந்த படியால் தான் ஏறி போயிருக்காங்க பாருங்க. இந்த படி எழுநூறு படிகள் இருக்காம். இதில் வந்து எழுநூறு படிகள் இருக்கு. இந்த மாதிரி ஏறி போகணும். ஏறி மேலே போகலாம். மேலே அந்த மலைக்குள்ள இருக்கிற மெயின் ரோடு, அதாவது நம்ம நுவரெலியாவோ அல்லது தலவாக்கலையோ போகிற பாதைக்கு போகலாம். எழுநூறு படிகள் இருக்காங்க இந்த பாதை. இதில் ஏறி போகணும். இந்த மழை நேரத்தில் எப்படி எனக்கு என்ன தெரியல, இப்போவே ஏறவே ரெண்டு படி ஏறினாலே கஷ்டமாக இருக்குது. இப்படி ஏறி தான் அந்த காலத்தில் பொருட்கள் கொண்டு போயிருக்காங்க, பாடசாலைக்கு போயிருக்காங்க, வேலைக்கு போய் வந்திருக்காங்க. சாதாரணமான ஒரு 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 இருபது இருபத்தஞ்சி வயசில் இருக்கிற ஒருத்தர் வந்து ஏறுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது பத்து முதல் பதினஞ்சு நிமிஷம் எடுக்கும், அல்லது இருபது நிமிஷம் கூட எடுக்கும். கொஞ்சம் வயசானவங்க, கொஞ்சம் ஓரளவு வயசில் இருக்கவங்க, ஒரு நாற்பது வயசில் இருக்கவங்கன்னு வைங்களேன், அவங்க ஏறுற ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷம் போகுமா மேலே ஏறுறதுக்கு. இறங்குறது கொஞ்சம் க ஓகேயா இருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த நேரத்தில் இப்படி இறங்குறதும் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா சகதி, மற்றது படிகள் உடைஞ்சிருக்கு, இந்த மாதிரி இருக்குது. இந்த கிராமத்தை பொறுத்தவரையில் எப்படி சொல்கிறேன்னா, நாம் இதுவரைக்கும் பார்த்த கிராமங்கள்லேருந்து உண்மையிலே வித்தியாசமான கிராமம் தான் மடக்கும்புற அப்படின்னு சொல்கிற பகுதி. பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது குடும்பங்கள் இருக்கிறாங்க. ஒரு அழகான மைதானம் இருக்குது.
நல்லா குளிருதான், பழமைக்கு மாறா குளிருது இன்றைக்கு. ஏசி பதினெட்டில் போட்ட மாதிரி இருக்குது. இலங்கையில் நாங்கள் நிறைய கிராமங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த கிராமம் வந்து உண்மையில வித்தியாசமான கிராமம் தான். போக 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 எங்கேயோ பெரிய ஒரு பள்ளமான ஒரு கிணறுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி தான் இந்த கிராமம் இருக்குது. அவ்வளோ இறக்கம், அதாவது அவ்வளோ பள்ளமான கிராமம். ஒவ்வொரு வீடுகளும் அந்த மாதிரி தான் இருக்குது.
මේක
ஆ
ලොකු එකක්ද පොඩි එකක්ද?
கொடிய கதைங்க. ஆட்டுக்கால் ஆட்டுக்கால் மேமு மிரிஸ்
ආටුක. ඒක නයි මිරිස්.
நாய் மிரிஸ் பாம்பு பாம்பு அவ்வளோ உரைப்பாக இருக்கும்.
ආ. ආ.
சரியான உரைப்பாக இருக்கும். மெக்கி
ඔක සීය. ඒ කියන්නේ මේ කඳු වලින් මේවා වෙලානේ තියෙන්නේ. ඒ හන්දා ඉර පායනකොට ගොඩක් වෙලා තමයි දහය මාර විතර වෙනවා.
ஓகே
ඒ කියන්නේ ඉර වැටෙද්දි.
දහයමාර විතර වෙනවා.
දහය ඔව් දහය දහය මාර විතර වෙනවා. අර කඳු වලින් මෙහෙම මේවා වෙලානේ තියෙන්නේ. එතකොට.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இருக்குது அப்படி ஒரு நிலைமை இங்கே இருக்குது. இது வந்து மலை, நான் முதல்ல பேசின விஷயம் தான். மலை இருக்கத்தால இப்படி தான் இருக்கும். சில காலங்களில் பத்தரை மணி வரைக்கும் வெளிச்சம் மிக குறைவாக தான் இருக்கும். அதுக்கு பிறகு தான் வெளிச்சமே வரும். இங்கே மக்களுடைய வேலைகள் என்னன்னு சொன்னால் கூலி வேலை தான். அதாவது இங்கே வந்து அதிகமான நிலங்கள் இருந்தாலும் பயிரோ அல்லது இங்கே விவசாயமோ செய்கிறதுக்கான வாய்ப்பு சரியான குறைவு. இங்கிருந்து மற்ற மற்ற மேலே உள்ள நகரங்களுக்கு இடங்களுக்கு தான் மக்கள் வேலைக்கு போகிறாங்க. ஆட்டுக்கால் வேணுமா? ஆட்டுக்கால் ஆ இங்க ம் ம் அட்டை
ம், சரி. இந்த பல்லு நிற்கும். ஓ, இருக்கும்.
இங்கே பாரு, நூண்டு நூண்டு போகுது. எப்படி பிடிச்சி?
உங்களோட ரத்தம் தான் ஃபுல்லாக அதில் இருக்கு.
அப்படியா?
ம், மறுபடியும் இருக்கும் ரத்தத்துக்கு வெளியே இருக்கு.
வேணாம். இந்த ரோட்டால் இறங்கி கிராமத்துக்குள்ளே போவோம். கிராமன்றதை விட உள்ளே எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். நாங்கள் வந்ததெல்லாம் பிரதான பாதை. ஏய் அணில்கள்லாம் ஓடுது. ஏய் அணில் கூடு கட்ட போகுதா?
இந்த கோபி
கோப்பி,
இந்த இருக்கு கோபி.
ஆ கோப்பி மரம். ஆ ஓகே ஓகே. ஆ இந்த இருக்கு கோப்பி. எனக்கு பயமாக இருக்கு. அட்டை ஃபுல்லாக அட்டையாக தான் இருக்குது. மழை இல்லாத நேரம் வந்தால் நல்லா இருக்கும். தண்ணி இல்லாத நேரம் வந்தால் வழுக்காது. இது வழுக்குது. ஏதோ பெரிய தண்ணி விழுந்து சத்தம் கேட்குற மாதிரி கேட்குது. ஆ பிலா பிலாப்பழம் வாசமாக இருக்குது.
பிலா பிலா. ஓ, இந்த தலைக்கு மேலே மரம்
நான் நினைக்கிறேன் பிலாப்பழம் காய்ச்சி இருக்கு போல.
இது மிளகு.
இது நான் நினைக்கிறேன் இந்த வீடு பாவிக்கிறதுல போல இருக்குது. ரோடெல்லாம் பாருங்கள், கருங்கல் அடிக்க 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 தான் வச்சுருக்காங்க.
கரண்ட் இருக்கிறதே பெரிய விஷயம். இந்த இந்த பள்ளத்தில் கரண்டெல்லாம் இருக்குது. நேரம் இப்போ இப்போ தெரியுமா ஒன்பது பத்து. பூமரங்கள்லாம் வச்சு தான் இருக்காங்க. ஆனால் யாருமே இல்லையே வீடுகளில். இல்லை வேலைக்கு போயிருப்பாங்களோ?
இது என்ன விட்டு இது பெருசாக பாவம் இல்லை போல.
பாவனை இல்லை போல. இப்போ பாருங்க, இறங்க இறங்க வீடு தான், இறங்க இறங்க வீடு தான்.
ஆனால் இந்த ரோ படியை பாருங்க, இடையில செஞ்சிருக்கீங்க ஃபுல்லாக கல்.
ஓ, ஃபுல்லாக கல் தான். சைட்லேயெல்லாம் கல் தான் அடிக்கிருக்காங்க.
எது
இதுலலாம் இருக்காங்க இருக்காங்க. இந்த வீட்டில் ஆட்கள் இருக்காங்க. இது ஒரு புது வீடு கட்டியிருக்காங்க. என்னண்டு மண் கல்லெல்லாம் இங்கே கொண்டு வருவாங்கன்னு தெரியல. புடி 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 அடி அடி.
ரெண்டு மரம் இது உண்டு. ஏய், இது உங்களோட உங்களுக்கு காலுக்கு போட்டு இப்படி அது எப்படி வரும்?
பிளட் வந்துட்டு. அப்பே
ஒரு இடத்துல மிச்சம் நிற்கணும், நின்றா டக்கு காஞ்ச புறத்தை நிற்கும்.
ஏ, அந்த சின்ன ஒரு இது இவ்வளோ கடிச்சிருக்கா.
ஓ
மனிதர்களையும் அங்கே இங்கே தான் பார்க்கலாம்.
කියන්නේ නැගෙනහිර තියෙන මේ පැත්තනේ.
ம்
ஆ
එතකොට අර පැත්ත හවස් දොළහෙන් පස්සේ තමයි මඩකුඹුරට එළිය වැටෙන්නේ.
மடக்கும் தொலகாய் பஸ்ஸு.
ඔව්.
இந்த ஐயா சொல்றது என்னன்னா, சில நேரங்கள்ல பன்னெண்டரை மணியும் ஆகும் வெளிச்சம் வாரத்துக்கு. வெளிச்சம் அந்த அளவு குறைவா இருக்கும் அந்த நேரம் வரைக்கும் அப்படின்ட்டு.
හරි. කොහෙද?
අපි කොළඹ ඉන්නේ.
කොළඹද?
ඔව් මේ මේ අට
ඔව්. හොඳලු.
ඔයාලට බාධා නැද්ද ඒක?
තියෙනවා තියෙනවා මේ ඩෙටෝල් කුප්පියක් තියාගෙන ඉන්නේ.
මොනවද මේක?
ඩෙටෝල්.
ආ ඩෙටෝල් ධර්මාන හරිද?
ඔව් වතුර මැරෙනම.
ආ ආ ආට ආ මොනවද කවලම් නේද?
ඩෙටෝල් වලට වතුර කවලම් කරලා ඔය තියෙන්නේ. වතුර වතුර.
වතුර. ආ ඕකේ ඕකේ. இது வந்து அட்டை அட்டை கடிக்காக டெட்டோலை தண்ணியில் கலந்து பூசினா கடிக்காது, டெட்டோலை ஊற்றி விட்டாலும் அட்டை செத்துடும் அப்படின்ற மாதிரி சொன்னார். இது வந்து கொத்மலை நீர்த்தேக்கம் இருக்குதா? நீர்த்தேக்கத்தில் மழை பெய்து நீர் அதிகமாகும் போது கொத்மலை நீர்த்தேக்கத்தை வந்து திறப்பாங்க. அந்த திறக்கிற நேரத்தில் இந்த இடத்துல அலர்ட் வருவோம். இங்கே நிறைய பேர் குளிக்கிறதுக்கு அந்த தண்ணியை பயன்படுத்துகிறாங்க. வாய்க்காலில் அந்த தண்ணி வருது, அது அதிகரிக்குது அப்படின்றதுக்கான ஒரு மணி அல்லது அலர்ட்டாக தான் இதை பயன்படுத்துகிறாங்களாம். இப்போ மழை காலம் உடைய இந்த திறக்கும் போது இது வரும், இந்த சத்தம் வரும் அப்படின்றதுக்காக இதை வச்சுருக்காங்க. இன்னொன்று இருக்கு. ஓகே, இந்த மடக்கும்புற பிரதேசத்தில் நான் கேட்ட எல்லாருமே சொன்ன ஒரு விஷயம், காலையில் பத்து மணிக்கு பிறகு தான் சூரிய வெளிச்சத்தை பார்க்கலாம். அதாவது இருட்டாக இருக்காது, அது வரைக்கும் இருட்டாக இருக்காது, சூரிய வெளிச்சத்தை பார்க்கலாம். நாங்கள் வந்து நிறைய இடத்த கேள்விப்பட்டோம் அப்படின்னு சொன்னால் இருட்டாக இருக்கும், பத்து மணிக்கு பிறகு தான் சூரியன் வெளிச்சமே வரும் இந்த மாதிரி. அப்படி இருந்தால் அது நடைமுறை சாத்தியமே இல்லாத விஷயம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அப்படி இருக்கிறதுக்கான சந்தர்ப்பம் எதுவும் இல்லை, யாரும் அப்படி இங்கே பார்க்கல. எட்டு மணித்தியாலங்கள் தான் சூரிய வெளிச்சம் இந்த கிராமத்தில் படுது. அதனால தான் இந்த கிராமத்தில் சூரிய எட்டு மணி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த நாள்லேருந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் இங்கே கிராமத்திலிருந்து நாம் கேட்டு அறிஞ்சு கொண்ட தகவல். நிறைய பேர் இந்த தகவலை சொல்லியிருந்தாங்க, நிறைய பேர் இது சம்மந்தமாக பேசியிருந்தாங்க, வயசானவங்களும் பேசியிருந்தாங்க, இந்த தலைமுறையை சேர்ந்தவங்களும் பேசியிருந்தாங்க. எல்லாருக்குமே இதுதான் சொல்லக்கூடிய ஒரு விளக்கமாக இருக்குது. வேறு எந்த ஒரு வித்தியாசமான அல்லது பயப்படக்கூடிய ஒரு விஷயமாகவே இங்கே இருக்கலை இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். இது சாதாரணமான ஒரு இயற்கையான விஷயம்தான். இலங்கையில் இங்கே மட்டும் இல்லை, பதுளையிலையும் ஒரு கிராமத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. சூழ உள்ள மலை நடுவில் கிராமம். இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்ல போனால், ஒரு கிணத்துக்குள்ளே நாங்கள் இறங்கினோம்னு சொன்னால் எப்படி இருக்கும்? வெளிச்சம் நல்ல வெளிச்சமாக இருக்கும் வெளியில். ஆனால் இறங்கினோம்னு சொன்னால் நமக்கு ஓரளவான வெளிச்சம் தான் கீழே கிடைக்கும், கிணத்துக்குள்ளே கிடைக்கும், இல்லாட்டி பெரிய மடுவுக்குள்ளே கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் இந்த கிராமத்துக்கு இருக்குது. இதில் நிறைய விஞ்ஞான விளக்கம் இருக்குது. இந்த விஞ்ஞான விளக்கம் தெரிஞ்சவங்களும் இதோடவா நீங்கள் ஆராய்ஞ்சி இதனுடைய கருத்துக்களை இந்த வீடியோக்களை பதிவு செய்யுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இது மடக்கும்புற கிராமம். பக்கத்தில் இருக்க நகரம் அப்படின்னு சொன்னால் வட்ட வட்டக்கொடை இருக்குது, பூண்டுரோயா இருக்குது, அப்போ தலவாக்கலை இருக்குது. இதால் நாங்கள் அப்படியே பூண்டுரோயா வழியாக நூறலியாக போய் நூறுலையிலேருந்து பதுளை போகிறோம். பதுளையிலேயும் இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. அங்கேயும் நாங்கள் வித்தியாசமான இடங்களை பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம். R J Chandru vlog YouTube channel, R J Menaka Facebook page follow பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.